வக்ஃப் திருத்த சட்டத்தின்படி எந்த உறுப்பினர் நியமனத்தையும் மேற்கொள்ளக்கூடாது என உச்ச நீதிமன்றம் இன்று இடைக்கால உத்தரவு பிறப்பித்துள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் நௌஷாத்திடம் கேட்கலாம். நௌஷாத், வணக்கம். மத்திய அரசு கொண்டு வந்த புதிய வக்ஃப் சட்டத்திற்கு உச்ச நீதிமன்றம் இன்று இடைக்கால தடை விதித்துள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம். குறிப்பாக நேற்று நடந்த வக்பு சட்டத்தின் மீதான விவாதத்தில் நீதிபதிகள் பல்வேறு கேள்விகளை முன்வைத்திருந்தார்கள். இந்நிலை இரண்டாம் நாளாக இன்று வக்பு சட்டத்தில் நீதிமன்றம் ஒரு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. வக்பு மசோதா மீது ஏழு நாட்களில் பதிலளிக்க ஒன்றிய அரசு உத்தரவிட்டிருக்கிறது. அது மீது மனுதாரர்கள் ஐந்து நாட்கள் பதிலளிக்க வேண்டும் எனவும், வக்பு சட்டத்துக்கு எதிராக நூத்தி இருபது மனுக்கள் வரை தாக்கல் செய்யப்பட்டுள்ளதால் அனைத்தையும் விசாரிக்க முடியாது, ஐந்து முக்கிய மனுக்கள் மீது மட்டுமே தேர்வு செய்யப்பட்டு விசாரிக்கப்படும் என உச்சநீதிமன்றம் அறிவிப்பிட்டிருக்கிறது. அவை குறிப்பாக எவை என்பதை மனுதாரர் பேசி முடிவு செய்யும்படி உச்சநீதிமன்றம் ஆணை வழங்கியிருக்கிறது. மேலும் மிக முக்கியமாக அதாவது அதிகாரப்பூர்வ பதிவு ஆவணங்கள் இல்லாமல் நீண்ட காலமாக பயன்படுத்தப்பட்டு வரும் வக்பு சொத்துக்கள் முதல் ஏற்கனவே பதிவு செய்யப்பட்ட அறிவிக்கப்பட்ட சொத்துக்கள் வரை அனைத்து வக்பு சொத்துக்களும் ரத்து செய்யப்பட்டவோ அல்லது மாவட்ட ஆட்சியரால் மாற்றப்படவோ மாட்டாது என உச்சநீதிமன்றம் மத்திய அரசுக்கு தெரிவித்திருக்கிறது. மேலும் இந்த வழக்கு விசாரணை நடைபெறும் காலகட்டத்தில் மத்திய வக்பு கவுன்சில்கள் மற்றும் மாநில வக்பு வாரியங்கள் ஆகியவற்றில் முஸ்லீம் அல்லாதோர் நியமிக்கப்பட மாட்டார்கள் என ஒன்றிய அரசு கூறியதை உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொண்டது. மேலும் வக்பு திருத்த சட்டத்திற்கு எதிராக தொடரப்பட்ட மனுக்கள் மீதான விசாரணை நடைபெற்றது. மேலும் மிக முக்கியமாக கேள்விப்பட்டது, இந்த வழக்கின் மீதான தங்கள் கருத்து ஏழு நாட்களில் தெரிவிப்பதாக சொலிசிட்டர் ஜெனரல் நீதிமன்றம் தெரிவித்துள்ளார். ஒன்றிய அரசின் வாக்குறுதியை நாங்கள் பதிவு செய்து கொள்கிறோம் என தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணாவும் தெரிவித்திருக்கிறார். இதையடுத்து ஒன்றிய அரசு வைத்த வாதம் என்னவென்றால், அதாவது உச்சநீதிமன்ற வழக்கு இடைக்கால உத்தரவு ஒன்றை பிரிப்பதாக பிறப்பிப்பதாக பரிந்துரைத்தது. ஆனால் சொலிசிட்டர் ஜெனரலை தொடர் வேண்டுகோளுக்கு இணங்க ஒன்றிய அரசு வாதத்துக்கு அந்த உத்தரவு நிறுத்தி வைக்கப்பட்டு வழக்கு இன்று ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் லட்சக்கணக்கான மக்களின் அடிப்படையில் இந்த திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. கிராமங்கள் வக்பு சொத்துக்களாக எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளன. இது பெருவாரியான அப்பாவி மக்களை பாதித்துள்ளது என்று தெரிவித்தனர். ஆனால் நீதிபதி தெரிவிக்கும் போது, நாங்கள் சில குறைகளை சுட்டிக்காட்டியுள்ளோம், சில நேர்மறையான விஷயங்கள் இருப்பதாக கூறியுள்ளோம். ஆனால் இன்று உள்ள சூழல் மாற வேண்டும் என நாங்கள் விரும்பவில்லை. ஐந்து ஆண்டுகள் முஸ்லீம் இருப்பவர்கள் தான் வக்பு அமைப்புக்கு சொத்து வழங்க முடியும் என பிரிவுள்ளது. அதற்கு நாங்கள் தடை விதிக்கவில்லை. நீங்கள் சொல்வது போல ஒரு சட்டத்துக்கு நீதிமன்றம் சாதாரணமாக தடை விதிக்காது என்பது ஒரு விதியாக உள்ளது. ஆனால் அதே சமயம் ஒரு விவகாரம் நீதிமன்றத்தில் விசாரணை உள்ளதென்றால் தற்போதுள்ள சூழல் மாறக்கூடாது, அதன் மூலம் மற்றவர்களின் உரிமைகள் காக்கப்பட வேண்டும் என தெரிவித்ததாக தெரிகிறது. மேலும் இந்த வக்பு சட்டத்துக்கு எதிராக தொடரப்பட்ட மனுக்கள் குறிப்பாக சஞ்சீவ் கண்ணா, நீதிபதிகள் சஞ்சய் குமார், கே வி விஸ்வநாத் ஆகியோர் முன்புதான் விசாரணை வந்தது. மூத்த வழக்கறிஞர் Kapil Sibal, Rajiv Dhawan, A A Singhvi, C U Singh ஆகியோர் மனுதாரராக ஆஜரானார்கள். வக்பு சட்டத்திற்கு எதிராக மேற்கு வங்கத்தின் முர்ஷிதாபாத் மாவட்டத்தில் நடைபெற்ற போராட்டத்தில் நிகழ்ந்த வன்முறை தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் கவலை தெரிவித்ததாகவும் புதன்கிழமை நடைபெற்ற விசாரணையில் கூட திருத்தம் தொடர்பாக தெரிவித்ததாக தெரிகிறது. மேலும் பயன்பாட்டின் அடிப்படையில் வக்பு சொத்துக்கள் இனி வக்பாக அங்கீகரிக்கப்படாது எனவும், சச்சரவு உள்ள பகுதிகளில் அரசு அங்கீகாரம் பெற்ற அதிகாரி விசாரணை முடிக்கும் வரை வக்பு சொத்து அல்ல என கூறியது கூறுவது நியாயமா என நீதிமன்றமும் கேள்வி எழுப்பியிருக்கிறது.
வக்பு என நீதிமன்றத்தில் தீர்மானிக்கப்பட்டதை பிரிவு இரண்டு ஏ எப்படி மீற முடியும் எனவும், புதிய திருத்தங்களுக்கு பிறகு மத்திய வக்பு கவுன்சில் மற்றும் மாநில வக்பு வாரியங்களில் பெரும்பாலான உறுப்பினர்கள் முஸ்லிம்களாக இருப்பார்களா என கேள்விக்கு எழுப்பி எழுப்பியுள்ளனர். மேலும் விசாரணையின் போது கொண்டு வரப்பட்ட திருத்தங்கள் வாயிலாக நீண்ட காலத்துக்கு முன்பே வக்பு சொத்துக்களாக இருப்பவை ரத்து செய்யப்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதை குறிக்கும் வகையில் திருத்தங்கள் வாயிலாக வரலாற்றை மாற்றி எழுத முடியாது என தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா தெரிவித்தது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது.
விவரங்களுக்கு நன்றி நௌஷாத்.